வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் காய் பூவெல்லாம் இருக்குது. ஒரு அத்திப்பழம் ஒன்று இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். கட் பண்ணு. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்குங்க, ரொம்ப நன்றி. அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கத்திரிக்காய் பாருங்கள், குண்டு கத்திரி, முள்ளு கத்திரி, எத்த சோட்டு இருக்குது. இன்னும் 2-3 இருக்குங்க, பிஞ்சாக இருக்குது. இங்கேயே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் அத்தி ஒன்று இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். பழுத்துருச்சு. அவரைக்காய், கத்திரிக்காய் கொஞ்சமாக இருக்குது. அவரைக்காய், கொத்தவரை எல்லாமே ஒரு டயத்துக்கு பருப்பு சாம்பாரும் வைக்கலாம், மிளகாட்டி குழம்பு கூட வைக்கலாம். எல்லா காயும் போட்டு நல்லா தான் இருக்கும். நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். பூவும் அவ்வளோக்கா இல்லைங்க, எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று இருக்குது. கொத்தவரை, முள்ளங்கி இருக்குது பாருங்கள், மறந்துட்டேன். முள்ளங்கி சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். முள்ளங்கி இருக்குது, 2 முள்ளங்கி இருக்குது. நான் கூட சொன்னேன் இல்லைங்க, நிறையா போட்டால் மகசூல் கிடைக்காதுன்னு. இங்கே பாருங்கள், இத்தனை செடி போட்டதுனால செடியும் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, காயும் அவ்வளோக்கா வைக்கல. தனியாக ஒவ்வொரு செடி வச்சது பாருங்கள், எவ்வளோ பெருசாக குண்டாக வந்துட்டுருக்கு. நிறைய வச்சதில் வள்ளி வள்ளியாக போயிடுச்சு. அதுக்கு தான் ஒரு 4-5 விதை மாதிரி தான் போடணும். நிறைய போட்டால் இந்த மாதிரி தான் ஆகுங்க. அதனால தான் பொரியல் தட்டுக்காயிலெல்லாம் பிடுங்கி விட்டுட்டேன். நல்லா பிஞ்சாக இருக்குது, போதும். என்னன்னா இவன் தான் பாலினேஷன் பண்ணி விட்றான். நான் கூட கேட்டேன், என்னடா இப்படி மாறி இருக்குன்னா, பெரியம்மா பெரியம்மா நான் தான் பாலினேஷன் பண்ணி விட்டேன் இப்படி அப்படின்னு சொன்னான். அவன் டெய்லியுமே வருவான் மொட்டை மாடிக்கு. அப்போ வர்றப்பெல்லாம் இப்படி பண்ணி விடுவான். அம்மா எனக்கு தெரில. இது கூட பாருங்கள், ரோஸ் கலந்துருக்கு ரெட்டில். எப்படிடா இப்படி ஆச்சுன்னு கேட்டால் கடைசியில் நான் பண்ண வேலை தான் பெரியம்மாங்கிறான். நிறைய டேபிள் ரோஸ் இருக்குங்க, செம்மையாக இருக்குது.
அதுலேயுமே இன்றைக்கி நிறைய பூக்கள் இருக்குங்க. டேபிள் ரோஸ் இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கி. குட்டி கத்திரிக்காய், வெள்ளை கலர் ரோஸி. இந்த செடி இதில் இருந்தது ஒரு கத்திரி செடி நட்டம் பாருங்கள். இதில் வரி கத்திரி மாதிரி தான் தெரியுது. வரி கத்திரி தான் நினைக்கிறேன். காய் வந்துருச்சுங்க. முள்ளங்கி இதுக்கு மேலே விட்டால் பெண்டாயிரும். இதுவே நல்லா முத்திருச்சு. இன்னொன்று இருக்குங்க. இது பாருங்க, காய் எப்படி இருக்குது. செடி இலை தான் நல்லா பெருசாக போயிருக்கு. காய் உள்ளே பாருங்க எப்படி இருக்கு. இது பொரியல் தட்டக்கா. பில்லும் பாருங்க, ஒன்று ரெண்டு முளைச்சிருக்கு. இங்கே ஒன்று இருக்குது முள்ளங்கி. பொரியல் தட்டக்காய் நல்லா வரட்டும். பாலக்கீரை இருக்குது அடுத்த அறுவடைக்கு. இப்படி ஒரு ஓரமாக வச்சிடலாம். சக்கரவள்ளி கிழங்கு வச்சு தான் பாருங்கள் நல்லா தழைஞ்சிருச்சு. அப்படியே ஒன்று கொடி படரும். அவ்வளோதான், காய் அறுவடை முடிஞ்சிச்சு. இருக்கு இருக்கு. இந்த கோழி அவரையில் கொஞ்சம் இருக்குங்க, கொடி அவரையில். இப்போ பூ அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ டைம் ஆயிடுச்சு, 11 மணிக்கு மேலேயே ஆச்சு. பாரிஜாதம் 3 பூ இருக்குது. தண்ணி இப்போ தான் வந்து ஊற்றணுங்க செடிங்களுக்கெல்லாம். இன்றைக்கி வேலை முடியிருக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. இந்த டேபிள் ரோஸ்லேயும் பாருங்கள் நிறைய இருக்குது பூக்கள். செம்மையாக பூத்துட்ருக்குங்க எல்லா கலரும். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா மொட்டுக்களாகவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். இதில் பாருங்கள், மாதுளம் செடி இப்போ மறுபடியும் பூ எடுத்துட்ருக்கு. காய் இல்லை, இப்போ தான் பூ எடுக்குதுங்க மாதுளஞ்செடி. இந்த விதை குட்டை காயும் பாருங்கள் பழுத்துருச்சு. முள்ளு கத்திரி ட்ராகன் செடியுமே நல்லாயிருக்கு. இந்த ரோஸுமே பாருங்கள் நாளைக்கு தான் பறிக்க முடியும்.
பன்னீர் ரோஸ் இது மொட்டாக இருக்குது. பிளாக் ரோஸ் ஒன்று. இது மொட்டுக்கள். செவ்வந்தி ஒன்று ரெண்டு இருக்குது. அடினியம் இதுக்கு தண்ணியே ஊற்றுறது இல்லைங்க, நான் வர வரன்னு தான் வச்சுருக்கேன். இந்த செவ்வந்தி பாருங்கள், அந்த இதை கட் பண்ணி விடல, நான் அப்படியே தான் விட்ருக்கேன். அதுலேருந்து பாருங்கள் மொட்டுக்கள் நிறைய பிடிச்சிருக்கு. கட் பண்ணி விடல, சரி ஒவ்வொரு மொட்டு இருந்துச்சுன்னு கட் பண்ணல. பாருங்கள் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. மறுபடியும் பூ இதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டே. வெள்ளை கலர் ரோஸ் துளிர் எடுத்துகிட்ருக்கு நல்லா செந்தளிர். ஒயிட் ரோஸ் அது மொட்டை இருக்குங்க. இங்கே வச்ச செடியும் நல்லா இருக்குது, தளிர் எடுத்துருச்சு. இந்த ஒயிட் ரோஸில் ஒன்று ரெண்டு பூத்துருக்கு. நல்லா பூத்த பூ தான் ரிவ்டப் பண்ணுறேன். அப்புறம் நேற்று சத்தியமங்கலத்துலேருந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான் சத்தியமங்கலம் தான், இந்த ட்ரம்மெல்லாம் எங்கே விலைக்கு கிடைக்கும், எனக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு கவனம் இல்லை, இப்போ தான் கவனம் வந்துச்சு. அதனால் அதை பற்றி இப்போ பேசுகிறேன். என்னோடய தோட்டத்தில் இருக்கிற ட்ரம் எல்லாமே எங்களது. வெள்ளை கலர் ரோஸ். இந்த ட்ரம்மு எல்லாமே எங்கள் சொந்த ட்ரம்முங்க. நான் எதுவும் விலைக்கெல்லாம் வாங்கலை. கொரோ பேக் வேணால் வாங்கினேன். அது ஆரம்பத்தில் ஒன்று ரெண்டு வாங்கினேன் கீரை வைக்கலான்ட்டு. இதெல்லாம் உதிர்ந்துருச்சு, கட் பண்ணி விடணுங்க. இது நேற்று பூவு, அஸ்வினி தொல்லை இருக்குது, அதனால் இந்த பூவை நான் பறிக்கலை ஒரு வாரமாக. நீங்கள் இப்போ நிறையா டப்பா, சின்ன சின்ன டப்பாக்கள், குரோ பேகு இதெல்லாம் நிறையா வந்திருக்கு நர்சரியில். விசாரித்து பாருங்கள், கிடைக்கும். கம்மி ரேட்லேயுமே இருக்குது. இது விற்பனைக்கு இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வெளியில் கிடைக்கும் சிஸ்டர். அவ்வளோதான். இதுவும் பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்கு. ரோஸ் கலர் அடுக்கு செம்பருத்தி மொட்டுக்களும் வச்சுருக்கு.
சூப்பராக வந்திருக்குங்க. வந்துட்டுருக்கி அம்மா உளற வாய் குளறுதுங்க. இந்த பவளமல்லியில் ஒரு ரெண்டு பூ இருக்குங்க அந்த பக்கம் கீழே. அவ்வளோதாங்க, இன்றைக்கான அறுவடை முடிஞ்சிச்சு. இதை ஓரளவுக்கு கிடச்சிருக்குங்க தோட்டத்துலேருந்து அறுவடை. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.